அடிக்கடி முருங்கை விதைகளை சாப்பிட்டால் என்னவாகும் என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். முருங்கைக்காயை பிடிக்காதவர்கள் யாராவது இருப்பார்களா? அதுவும் அதன் விதையின் ருசி அபாரம். ருசிக்காகவே எல்லோரும் முருங்கைக்காயை பிடிக்கிறது, அதனை சாப்பிடுகிறோம். அத்தோடு அதன் சத்துகளையும் பண்புகளையும் தெரிந்து கொண்டு இன்னும் குஷியாக சாப்பிடலாம். ஏனென்றால் முருங்கை விதைகளில் அத்தனை மகத்துவம் கொண்டுள்ளது. முருங்கை விதை பல வியாதிகளை நெருங்க விடாது, பல நோய்களை குணப்படுத்தும். தூக்கமின்மை. பலரும் இந்த காலகட்டங்களில் தூக்கம் வராமல் அவதிப்படுகிறார்கள். அவர்கள் முருங்கை விதைகளை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் தூக்கமின்மை வியாதி குணமாகும் என மருத்துவர்கள் கூறுகின்றனர். மூட்டு வலி. மூட்டுகளின் இணைப்புகளில் வரும் வலியை போக்குகிறது. அதிக கால்சியம் இது கொண்டுள்ளதால் எலும்புகளும் பலம் பெறும். மேலும் ஆர்த்ரைட்டிஸ் வராமல் நம்மை காக்கும் என ஆய்வுகள் கூறுகின்றன. முப்பது வகையான ஆன்டி ஆக்சிடென்ட்கள். முருங்கை விதையிலிருந்து பிரித்தெடுக்கப்படும் எண்ணெயில் முப்பது வகையான ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருக்கின்றன. இவை செல்களை ஆரோக்கியமாக பாதுகாக்கும். இதனால் ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியமாக திகழும். இரத்த அழுத்தம். இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைத்திருக்கும் பன்மை பெற்றுள்ளது. அத்தோடு சர்க்கரை வியாதியையும் வரவிடாமல் தடுக்கும். செல்லிறப்பு மற்றும் புற்றுநோய். செல் சிதைவதை தடுக்கிறது, புதிய செல்கள் உருவாவதை பெருக்குகிறது மற்றும் புற்றுநோய் வராமல் தடுக்கிறது. இதய நலம். இதயத்தில் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கு உத்தரவாதம் இந்த முருங்கை விதைகள் தருகின்றன. இவை இதயத்தில் படியும் கொழுப்புகளை வெளியேற்றும் பண்பை பெற்றுள்ளன.